வாழ்க்கையில் ப்ராப்ளம் பண்ணும்போது ரிலீஜன் அங்கே வந்து நிற்காது.
ம். கண்டிப்பா.
காஸ்ட், க்ரீடு, லாங்குவேஜ் எல்லாருக்கும் ஒரு அம்மானா அம்மா தான், அண்ட் பிளட் எல்லாம் ரெண்டு தான்.
ஆமா. ஆமா.
அப்புறம் இதில் என்ன ஒரு
டாரோ ரீடிங்க்கு மெயின் கான்செப்ட் வந்து அதை ரீடர்ஸ்க்கு தேவை வந்து அவங்களோட. எனக்கு நிறைய இஸ்லாமிக் கிளைண்ட்டும் இருக்காங்க, கிறிஸ்டியன் கிளைண்ட் எல்லாமே இருக்காங்க. ஸோ அப்படின்னும் போது
இவ்வளோ கர்மா அனுபவிக்கிறாங்கல்ல, ஆனால் அவங்க ஒரு நாள்னா ஒரு நாள் அவங்கள பாவத்துல வெளியில் வெளியில் வந்து கெட்டிங் ரிலீஸ் ஃபாஸ்ட்டாக.
ம். கண்டிப்பா.
இல்லை நீ வந்து வணக்கம், நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சேனலில் எல்லோரும் சின்ன வயசில் போய் ஏதாவது பிரச்சனை எங்கே போவோம்? பேரட் கிட்ட போவோம். பேரட் என்ன சொல்லும்? கூண்டுலேருந்து வெளில வந்து, பேரட்னா என்ன? கிளி. இது பேர் கிளி ஜோசியம். பேரட் வெளியில் வந்து கூண்டுலேருந்து எல்லா கார்டை எடுத்து காட்டும், உனக்கு இது நடக்கும் அது நடக்கணும். அதுக்கு சின்னதாக எல்லா விஷயத்தை கேட்டுட்டு ஒரு நெல்மணி கொடுத்தா அது கூட்டுக்குள்ளே போயிடும். இப்படி தான் ப்ரெடிக்ஷன்ஸை நம்ம அந்த காலத்தில் பார்த்துருக்கோம், சின்ன வயசுலேருந்து, எங்கள் தாத்தா காலத்தில், பாட்டி காலத்துலலாம். இப்போ அது பெருசாக பிரபலம் கிடையாது. அதுக்கு பதிலாக ஒன்று ஆல்டர்னேட்டிவ் வந்திருக்கு. என்ன தெரியுமா? டேரட். இந்த டேரட் ரீடிங் என்னென்னா, பேரட் ரீடிங் வேறு, டேரட் ரீடிங் வேறு. டேரட் ரீடிங் வந்து இப்போது ரொம்ப ஃபேமஸ் ஆகிருக்கு. இன்றைக்கி இருக்கிற நிலமையில என்ன டெசிஷன் எடுக்கலாம், எடுக்கக்கூடாது, அது மூணு விஷயம் நான் எப்பவும் பங்கிட்டு சொல்கிறது தான். த்ரீ கேட்டகரிஸாக: relationship, love life, health, wealth. இது மூணு தான் நம்ம லைஃப்பை வந்து மெயினாக நடத்தி செல்கிறது. ஸோ அப்பப்போ நம்மளுக்கு ஒரு பிரேக் வரும், டிஸ்டர்பன்ஸ் வரும். Life is a it's a plan of action with all these troubles and problems. So ப்ராப்ளத்தை நம்ம வந்து சேவ்லாம் பண்ண முடியாது, நம்ம அதெல்லாம் தப்பிக்க முடியாது. But we can solve it. நம்ம கொஞ்சம் நிம்மதியாக உட்காந்து திங்க் பண்ணி நெக்ஸ்ட் லெவலில் எப்படி போகலாம் அப்படின்னு யோசனை பண்ணோன்னா அதுக்கான பிளான் ஆஃப் ஆக்ஷன் வந்து சின்ன சின்ன கைட்லைன்ஸு நம்ம அந்த யூனிவர்ஸே காட்டி கொடுக்கும். அதில் யூனிவர்ஸோட பிளெஸ்ஸிங் தான் இந்த tarot card reading. இன்றைக்கி நம்ம யார் பார்க்க போகிறோம் தெரியுமா? நம்ம கெஸ்ட் யார் தெரியுமா? நமக்காக ஒருத்தவங்க வந்திருக்காங்க டிவைன் ஹீலிங்லேருந்து. அவங்க பேர் சாரா. அவங்க பண்ணுற வேலை என்னென்னா, நம்மளுக்கு எல்லாருக்கும் பப்ளிக் ஒரு சேவையாகவும் அண்ட் அவங்க விருப்பப்பட்ட பேஷனாக பண்ணுற வேலை வந்து tarot card reading, and she is a healer also. நிறைய விஷயம் ஷேர் பண்ண போகிறாங்க, நம்மளுக்கு நல்ல பெனிஃபிட்டாக நம்மளை கைடும் பண்ண போகிறாங்க. போகலாமா? Hello Sara,
Yeah ma'am.
உங்கள் பேர் கேட்டவுடனே நிறைய சேனல்ஸ் எல்லாம் பார்த்தேன். நம்ம டீமோட ஒர்க் பண்ணும்போது சொன்னாங்க, இல்லை this is going very well, இந்த டேரோ கண்டிப்பாக நம்ம வந்து அதனோட பெனிஃபிட்ஸை நம்ம ஷேர் பண்ணணும்.
ம்.
ஏன்னா எல்லா குட் டிசிஷன் பேரே பாசிட்டிவ்லி சேனல்.
ம்.
ஸோ பாசிட்டிவாக ஒரு முடிவு எடுக்கும்போது நம்மளுக்கு என்ன எந்த நேரத்துக்கு யார் கிடைக்கிறாங்களோ இல்லையோ, ஒருத்தர் நம்ம டேரோ ரீடிங்கில் கார்டு கிடைக்கிறதுக்கு சாரான்னு ஒருத்தர் இருக்காங்க, அவங்களை கூப்பிட்டு வச்சு கொஞ்சம் பேசலாம் அப்படின்றது வந்து அவங்களை கூப்பிட்டோம்.
Sure.
Welcome to our channel. Okay,
Thank you ma'am. ஏன்னா நானும் அடிக்கடி யூஸ் பண்றவர் பாசிட்டிவ் தான். டேரோ ரீடிங்லேயும் பாசிட்டிவ் பாசிட்டிவ் தான் யூஸ் பண்ணுவேன். ஸோ எனக்கு அந்த சேனல் அந்த நேம் பார்க்கவும் எனக்கு ரிலேட் ஆயிடுச்சு ரொம்ப.
ஏன்னா லைஃப்பில் கேட்காம, நான் எப்பவும் சொல்கிறது நம்ம சேனலில் கேட்காமலே வர்றது வந்து பிரச்சனை தான்.
கண்டிப்பா.
கேட்டாலும் சால்வேஷன் வராது. ஸோ நம்ம தான் அதை ஓடி அதை தேடி போகணும். அதை தேடி போகும்போது தான் நம்மளுக்கு பல வகையான ஆன்சர்ஸ் வரும்போது இந்த இது is also gonna help us out. So tarot கார்டில் நம்மளுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்கும், எப்படி we can serve the public, how can get it related to that இன்றைக்கி பேசலாம்.
ம். ஷூர்.
ஓகே, ஸ்டார்டிங்கில் நம்ம காலத்தில் நான் பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு டேரோ ரீடிங் இருக்கா இல்லைன்னு எனக்கு தெரியாது.
ம்.
அது ஆர்ஜின் பேசும்போது பார்க்கலாம்.
ம்.
குழந்தைங்களுக்கு பேர் வைக்கணுமோ, இந்த சொத்து வாங்கலாமா வேண்டாமா, இல்லை ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையில் நம்ம என்ன பண்ணுவோங்க, பெரியவங்களாம் ஒரு நாலு சீட்டு எழுதி போட்டு இது வந்தால் பண்ணலாம், இந்த பேர் வைக்கலாம், இந்த இடம் வாங்கலாம், இன்வெஸ்ட் பண்ணலான்றது சாமி கிட்ட போய் குளிக்க போட்டு எடுப்பான்.
ம். ம். ஆமா.
அப்புறம் அந்த குழந்தைய வச்சு தான் எடுக்க சொல்லுவாங்க. ஏன்னா அதில் பச்சை பா அதை அப்போ பார்க்கக்கூடாது இல்லையா, அதில் எது அது கொஞ்சம் வெள்ளங்க வரக்கூடாது, குழந்தைங்களுக்கு ஒன்றும் தெரியாது.
கண்டிப்பா.
ஸோ டக்குன்னு போய் இதை எடுக்கும், இதை வச்சு முடிவெடுப்போம். அதுவும் ஒரு மாதிரி ரீடிங் தான்.
ஆமா.
ஸோ அதுக்கு டேரோன்றது பதிலாமல் இயற்கையாக பண்ணியிருக்காங்க. இப்போ
இப்ப நான் என் பையனுக்கு, சாரி ஃபார் இன்டர்வியூ, நான் என் பையனுக்கே அந்த மாதிரி தான் பேர் வச்சேன்.
ம்
முருகர் கோயில்ல ஒரு குழந்தை எடுக்க சொல்லி தான் பேர் வச்சேன்.
ம் ஸோ அதே மாதிரி நான் என்ன சொல்லியிருக்கேன், உங்களை ரீடிங்ஸ்லாம் கூட பார்த்தேன். நான் என்ன சொல்கிறேன், வாழ்க்கையில் ப்ராப்ளம் பண்ணும்போது ரிலீஜன் அங்கே வந்து நிற்காது.
ம். கண்டிப்பா.
காஸ்ட்டு, க்ரீடு, லாங்குவேஜ் எல்லாருக்கும் ஒரு அம்மானா அம்மா தான்.
ஆமா. ஆமா.
அண்ட் ஆல் நைன் மந்த்ஸ்னால் நைன் மந்த்ஸ் தான், டென்த்து மந்த் டெலிவரி டெலிவரி and blood எல்லாம் ரெட்டு தான். அப்புறம் இதில் என்ன உனக்கு ஜாதி மதம் ரீடிங்கு சாமி அதெல்லாம் கிடையாது.
ம்ஹும்.
எல்லா பிரச்சனையும் ஒன்று தான். வயிற்று வலி வயிற்று வலி தான். என் சாப்பாடு நான் தான் சாப்பிடுவேன், உங்கள் சாப்பாடு உங்கள் வழி நீங்கள்.
ஆமா.
ஸோ அப்படி இண்டிவிஜுவலாக வரும்போது இண்டிவிஜுவலாக ஒரு ப்ராப்ளம் வந்து அதை இண்டிவிஜுவலாக வந்து பார்க்கறதுக்கு அதுலேருந்து நம்ம வெளியில் வந்து நம்ம ப்ராப்ளம் இல்லாத லைஃபே இல்லை.
ம். ம்.
சாய்பாபா தான் சொல்கிறார், life is a chain of problem, don't try to solve it, try to meditate, chant பண்ணு, என்ன இது பண்ணியோ பண்ணு, அந்த மாதிரி தான் அவர் சொல்லியிருக்காரே தவிர we can go find, நம்மளே இதுக்கு ஒரு விடை கண்டுபிடிக்க, சோர்சஸ் ஆஃப் விடையை கண்டுபிடிக்கலாம்.
ம். ம். ஆமா. கண்டிப்பா.
ஸோ நான் உங்களை இப்படி ஸ்டார்ட் பண்ணும்போது I really want to ask you few questions.
ம்.
இப்போது இது எங்கே அந்த தொகை ஸ்டார்ட் பண்ணுச்சு, அதாவது ஆரிஜின், இதனோட ஆரிஜின் எங்கே, இது எப்படி வந்து இந்த பேர் கொண்டு இப்படி வழிமுறைக்கு வந்தது, அதை மாத்திரம் கொஞ்சம் சொல்லுங்க.
ம். ஓகே. இதோட ஆரிஜின் வந்து பார்த்தீங்கன்னா ஏன்ஷியன்ட் இஜிப்டியன் சிவிலைசேஷன்ல இருந்திருக்கு. ஸோ இஜிப்டிய மன்னர்கள் வந்து அந்த ராஜா வம்சத்தை சேர்ந்தவங்க. அவங்களுக்குன்னு ஒரு சைக்கிக் ரீடர்ஸ் இருப்பாங்க, லைக் ஒரு மந்திரவாதி மாதிரி யாராவது கூட இருப்பாங்க. ஸோ அவங்க என்ன ஒரு அடுத்து மூவ் வச்சாலும் இந்த மாதிரியான ஒரு ப்ரெடிக்ஷன் பார்த்துட்டு தான் அந்த மூவ் கொடுப்பாங்க. ஸோ அவங்க காலத்துல வந்து அந்த மரப்பட்டைகள்லையோ ஓலைகள்லையோ அந்த மாதிரி இந்த டேரோ கார்ட்ஸை வடிவமைச்சு டிசைன் பண்ணி வச்சிருந்தாங்க. ஸோ ஆஃப்டர் that அதுக்கப்புறம் இந்த டேரோ ரீடிங்ன்றதே இல்லாம போயிடுச்சு. இதை வந்து நியர்பை தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் இல்லை ஃபைவ் ஹண்ட்ரட் பிசியில் ஒரு அக்கல்டிசம் ப்ராக்டிஸ் பண்றவர் அவர் வந்து இந்த டேரோட்டை பத்தி, டேரோ ரீடிங்கை பத்தி தெரிஞ்சுக்கிறாரு. ஆக்சுவலி இதோட பேரே டேரோ கிடையாது, இது வேற பேர் இருந்திருக்கு. இதை பத்தி அவர் வந்து தெரிஞ்சுக்கிறாரு. ஸோ தெரிஞ்சுக்கிட்டு அவர் இதை டிசைன் பண்ணி ஒரு ஃபேமஸான ஆர்டிஸ்ட்டை வச்சு டிசைன் பண்ணி அப்போ இதுக்கு ஒரு பேர் வைக்கிறாரு, தரோஷி அப்படின்னு வைக்கிறாரு. ஏன்னா அவர் வந்து இத்தாலியன். ஸோ அந்த இத்தாலியன் நேம் ஆஃப் தரோஷி அப்படின்னு வைக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் இது வந்து நாளாக நாளாக அது மாறி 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 டாரோ ரீடிங் அப்படின்னு வந்துருச்சு. இன்னைக்கு லட்சக்கணக்கான ஆத்தர் இருக்காங்க, லட்சக்கணக்கான டிசைன்ஸ் ஆஃப் அந்த பேட்டர்ன் இருக்கு, டெக்ஸ் இருக்கு. ஸோ அது வந்து வெஸ்டர்ன்ல ரொம்ப ஃபேமஸா இருக்கு. இந்தியால ஒரு ஃபைவ் டு டென் இயர்ஸா இது ஃபேமஸா இருக்கு நார்த் இந்தியால. சவுத் இந்தியால இப்பதான் வந்து இது தெரிய ஆரம்பிச்சிருக்கு.
ஆமாம், நான் பார்க்கும்போது கொஞ்சம் பின்னாடி அது ஹோம்ஒர்க் பண்ணும்போது அந்த டேரோ ரீடிங் வந்து நார்த்தில் அப்படியே அவ்வளோ இது you can see anybody, நிறைய சேனல்ஸ் அதை பூஸ்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க.
ம். ம். ஆமா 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 ஆமா.
And it's very popular and it's giving good results. இல்லைன்னா யாரும் நம்ம பண்ண மாட்டோமே, ரிசல்ட்ஸ் இருக்கிறனால தானே. இப்போது நான் I just want to நீங்கள் எத்தனை வருஷமாக, how did you come into this, நீங்கள் எப்படி இதில் வந்தீங்க?
ம். இதுக்கு டேரோ ரீடிங்க்கு மெயின் கான்செப்ட் வந்து அதை ரீடர்ஸ்க்கு தேவை வந்து அவங்களுடைய சைக்கிக் நாலேஜ் தான். So intuition power, psychic knowledge ரொம்ப மஸ்ட். அதை வச்சு தான் ப்ரெடிக்ஷனே கொடுக்க முடியும். ஸோ அப்படி இருக்கும்போது எனக்கு சைல்டுஹுட்லேருந்தே அந்த சைக்கிக் நாலேஜ், அதுக்குண்டான தேடல்கள் அதெல்லாம் எனக்கு நிறைய இருந்தது. ஸோ நான் ரிசர்ச் பண்ணிக்கிட்டே இருப்பேன், இன்னமும் பண்ணிக்கிட்டே இருக்கேன் நிறைய விஷயங்கள், ஸோ ஸ்பிரிச்சுவல் ரீதியான விஷயங்கள். ஸோ ஒரு சைடு அது இருக்கும் போது ஃபியூ இயர்ஸ்க்கு முன்னாடி இந்த டேரோ ரீடிங் நான் வந்து ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு டென் இயர்ஸாக ஃபாலோ பண்ணியிருக்கேன். டேரோ ரீடிங்ஸ்லாம் பார்ப்பேன். ஸோ அதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருப்பேன். அது ஒரு கட்டத்தில் எனக்கு அதையும் ரிசர்ச் பண்ணலாம் அப்படின்னு மாறுச்சு. ஸோ அப்போ அதை நான் லேர்ன் பண்ண கற்றுக்கிட்டேன். ஸோ லேர்ன் பண்ணும்போது தான் ரிசர்ச் பண்ண முடியும். இப்போ லேர்ன் பண்ணும்போது எனக்கு பர்சனலாக பார்த்தேன், தென் என்னோட ஃபேமிலிக்கெல்லாம் பார்க்கும்போது நிறைய ரிலேட் ஆச்சு, ரொம்ப அக்யூரேட்டாக இருந்தது ப்ரெடிக்ஷன்ஸ். ஸோ அது ஏன் இது மற்றவங்களுக்கு நம்ம அதை கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இதை பிகம் ப்ரொஃபஷ்னலாக வந்து கொண்டு வர ஆரம்பித்தேன். அது வந்து ஒரு த்ரீ டு ஃபோர் இயர்ஸாக வந்து ப்ரொஃபஷ்னலாக பண்ணிக்கிட்டு இருக்கு. பட் அதுக்கு முன்னாடி என்னுடைய சர்க்கிளில் வந்து பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
ம், வெரி குட். பட் எத்தனை வருஷமாக இருக்கீங்க இதில் இப்போது?
இதில் ஒரு த்ரீ டு ஃபோர் இயர்ஸாக இருக்கு மேம்.
வருஷம் பண்ணிருக்கேன். You must be having lot of clients.
ஆ கண்டிப்பாக.
சரி, we we can talk about something called manifestation. இதில் எப்படி மேனிஃபெஸ்டேஷன் வேலை செய்யும்?
tarot cards இல்லையா? ஸோ tarot cards இல்லை, மேனிஃபெஸ்டேஷன் is general, எல்லாருக்கும் அது ஜெனரல் தான்.
அதுக்கு ஜெனரல்.
ஆமாம், இது tarot cards தனியாக மேனிஃபெஸ்டேஷன் கிடையாது, எல்லாமே ஜெனரல் தான். ஸோ அது பேஸ்ட் ஆன் ப்ராக்டிஸ் தான் நம்மளுக்கு.
ஓகே ஓகே அதான் கர்மாவுக்கும் கார்மிக்கும் இதில் கனெக்ஷன் இருக்கா?
ஆ கண்டிப்பா. இப்போ கர்மான்றது நம்மளுக்கு கர்ம வினை பலன் அப்படி நம்ம எடுப்போம். ஸோ டேரோட்ல வந்து கார்மிக் ரீசன் இருக்கும். அது என்னன்னா, இந்த பிரச்சனை எங்க ஆரம்பிச்சதோ அது ரூட்ல இருந்து போகும். ஸோ இது பாஸ்ட் லைஃப்ல இருந்து வந்த பிரச்சனையா, இல்லை வந்து நம்ம சைல்டுஹுட் இன்னர் வூண்ட்ஸ்ல இருந்து வந்த பிரச்சனையா அப்படின்னு அந்த ரூட்டை கண்டுபிடிக்கிறது தான் இது கார்மிக் சுச்சுவேஷனா டேரோ ரீடிங்ல நம்ம பாக்குறது.
ம் பட் வருமா அந்த மாதிரி கா கார்மிக் ரீசன்ஸ் என்ன இதுக்கு?
யா யா கண்டிப்பா கார்மிக் ரீசன் வரும். ஒரு சில பேருக்குலாம் நான் வந்து ரீடிங் பார்க்கும்போது கேட்பாங்க, என்னோட ஹஸ்பண்ட் ஒய்ஃப் நாங்கள் நல்லா இருக்கோம், எல்லாமே வெல் செட்டில்டாக இருக்கும், பட் எங்களுக்குள்ள ஏதோ ஒன்று கிளாஷ் ஆகுது, ஏதோ ஒன்று ஒத்து போகலை அப்படின்வாங்க.
க
ஸோ அங்கே அவங்களுக்கு நான் ப்ரெடிக்ஷன் பார்க்கும்போது கார்மிக் கார்ட்ஸ் ரிசம்பிள் பண்ணுறதுக்குன்னே இருக்கு, சில கார்ட்ஸ் இருக்கு இந்த டெக்ஸில். ஸோ அது எனக்கு வந்து ஃப்ளிப் ஆகும். அப்போதான் தெரியும், ஓகே உங்களுக்கு கார்மிக் ஏதோ கார்மிக் கனெக்ஷன் இருக்கு, ஸோ அதில் ஏதோ ப்ராப்ளம் இருக்கு, பாஸ்ட் லைஃப்லயோ இல்லை விட்டக்குறை தொட்டக்குறை மாதிரி ஏதோ ஒரு விஷயம் அவங்களுக்குள்ள அன்பினிஷ்டு பிஸ்னஸ் இருக்கு, அதனாலதான் இப்பயும் அவங்களுக்கு கிளாஷ் ஆகுது அப்படின்றத. ஸோ அதை கண்டுபிடிப்போம். அதை கண்டுபிடிச்சிட்டு சில பேர் அதை ரெக்கவர் பண்ண ரெமடிஸ் கேட்பாங்க. அதுவும் நம்ம டேரோ கார்ட்ஸ்லேயே நம்ம எடுக்கலாம், ப்ரெடிக்ஷன்லேயே எடுக்கலாம் ரெமடிஸ். ஸோ அப்படி வந்து கொடுப்போம்.
பட் இதுக்கு ஏதாவது சொல்யூஷன்ஸ் இருக்கா நமக்கு? ஏதாவது பரிகாரம் அந்த மாதிரி ஏதாவது இருக்கும்?
மேம் கார்ட்ஸ்லேயே காட்டிடும் அவங்களுக்கு ரெமடிஸ். டேரோ ப்ரெடிக்ஷன்லேயே நம்ம அவங்களுக்கு ஏற்ற ரெமடிஸ் கொடுக்கலாம். அதாவது இப்போ இது வந்து ரிலீஜியன், இது வந்து நான் ரிலீஜியஸ் அப்படி போயிடும், ரிலீஜியஸ் பேஸ் பண்ணியே வராது. ஸோ அதனால எல்லா ரிலீஜியஸ்ல இருக்க பீப்புளும் இதுல வந்து கிளைண்ட் வருவாங்க. இன்னும் எனக்கு நிறைய இஸ்லாமிக் கிளைண்ட்டும் இருக்காங்க, கிறிஸ்டியன் கிளைண்ட் எல்லாமே இருக்காங்க. ஸோ அப்படின்னும் போது இந்த tarot cards அதை பேஸ் பண்ணலை, அதனால எல்லா விதமான கிளைண்ட்ஸ்க்கும் நம்மளால இது வந்து ரெமெடிஸ் கொடுக்க முடியும். ஸோ அவங்க அவங்களுக்கு ஆப்டடா கொடுக்க முடியும்.
ம் உங்களுக்கு அவங்களோட ரெகுலர் ப்ராக்டிஸ் வழியாக they can get it done.
ஆ ஆமா,
Okay,
இதுல ரெமெடிஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ப்ராக்டிக்கலா தான் இருக்கும். ஸோ அவங்க ஒரு விஷயத்த செய்யற மாதிரி தான் இருக்கும். அதுல இருந்து முழுமையா மூவ் ஆன் ஆகிறதுக்கு என்ன பண்ணணுமோ ப்ராக்டிக்கலா அப்படியான ரெமெடிஸ் தான் இருக்கும். நம்ம astrology ல வர ரெமெடிஸ் மாதிரி இது இருக்காது. ஸோ டிஃபர் ஆகும்.
பரிகாரன்ற பேர்லாம் போகாது.
ஆமா, அப்படி வராது.
பட் வேர் டஸ் is கா கர்மா எங்கே இதில் ரிலேட் ஆகுது ஆக்சுவலி? இதில் எப்படி கர்மா, என்ன கர்மான்னு எப்படி இது கண்டுபிடிக்க முடியும்?
கர்மான்றதே நம்ம செய்யற வினையோட எதிர்பலன் தான். அதுதான் போத் பாசிட்டிவ் கர்மா இருக்கும், நெகட்டிவ் கர்மா இருக்கும். இது வந்து நம்மளுக்கு தொடர்ந்துகிட்டே வரும் லைஃப் ஃபுல்லா.
ஸோ இது டாரோ ப்ரெடிக்ஷனே அதுதான். அவங்க என்ன பாஸ்ட்ல செஞ்சிருக்காங்களோ அதுக்கு என்ன இப்போ ப்ரெசென்ட்ல நடக்குதுன்றதை நம்ம பார்க்கலாம். தென் ப்ரெசென்ட்ல செய்யற விஷயத்துக்கு ஃபியூச்சர்ல எப்படி அவுட்கம் இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ அப்படின்னு பார்க்கும்போது இது எல்லாமே கர்மா கனெக்டிவிட்டியில தான் இது வரும்.
இப்போ இதில் வந்து பாஸ்ட் லைஃப் பார்த்துருக்கீங்களா நிறைய பேர்?
ஏன் பார்த்துருக்கேன் மேம்.
அது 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 ரிலேட் ஆகுதா?
நிறைய அவங்களுக்கு ரிலேட் ஆயிருக்கு. அதாவது இப்போ கரண்ட்ல அவங்க என்ன ப்ரொஃபஷன்ல இருக்கிறாங்களோ, என்ன அவங்களுக்கு பேஷனா இருக்கோ, என்ன லைஃப் ஸ்டைல்ல இருக்காங்களோ, அது பாஸ்ட் லைஃப்ல அதுக்கு ரிலேட்டடா அங்க வந்து பாஸ்ட் லைஃப்ல ரீடிங் வரும் அவங்களுக்கு.
ஓ
அவங்களே வந்து ரொம்ப ஆச்சரியமா கேட்பாங்க. ஸோ இதுக்காக தான் நான் இந்த ஒரு ஃபீல்டுல இருக்கேன்னா, இதுக்காக தான் நான் இப்போ இப்படி இருக்கிறேன்னா எனக்கே தெரியல பாருங்க, நீங்க சொல்லும் போது தான் நானே ஒன்னொன்னா கனெக்ட் ஆக ஆரம்பிச்சுது அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க.
ம்
ஸோ அந்த பாஸ்ட் லைஃப்ல ரீடிங் எடுக்கும் போது நிறைய இப்ப இருக்கிற வாழ்க்கையில விடை தெரியாத கேள்விக்கெல்லாம் அங்க இருக்கும் answer.
ம் ஓகே, அந்த இம்ப்ரின்ஸ் இம்ப்ரின்ஸில் வரும்.
Past life reading. ஆமா.
சரி, ஓகே. ஸோ அப்படி பார்க்கும்போது ஏதாவது ஒரு இன்ட்ரெஸ்டிங் கே கேரக்டர் கிடச்சிருக்குமா உங்களுக்கு?
ம் ம்
ஏதாவது நீங்கள் பேர் சொல்ல தேவையில்லை, பட் ஏதோ ஒரு நல்ல கேஸ் அந்த மாதிரி உங்களுக்கு கண்டுபிடிச்சி அவங்களும் கொஞ்சம் அதுக்கு ரெமெடி கண்டுபிடிச்சி அந்த மாதிரி ஏதாவது ஷேர் பண்ண முடியுமா?
ஓகே. யா யா ஒரு கேர்ள் தான் அவங்க. ஸோ மலேசியால இருக்காங்க ஒரு கேர்ள். அவங்க வந்து ரிலேஷன்ஷிப்ல வந்து ரொம்ப லேகிங்கா போகுது, அவங்களால அதுக்குள்ள போகவும் முடியல, வெளியே வரவும் முடியல. ஸோ இது ஏன் எனக்கு இப்படி ஆகுது சிஸ்டர், எனக்கு சொல்லுங்க அப்படின்னு நிறைய ரீடிங் கேட்பாங்க. பார்ப்போம், அவங்களுக்கு திரும்ப தெரிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கணும். சரி ஓகே, ஒரு பாஸ்ட் லைஃப் ரீடிங் எடுத்து பார்க்கலாமே அப்படின்னு பார்க்கும்போது பாஸ்ட் லைஃப்ல அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா நிறைய பேரை ஹர்ட் பண்ணி நிறைய ரிலேஷன்ஷிப்பை வந்து கட் த்ரூ பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க. ஸோ அதனால இப்போ வந்து இப்ப இருக்கிற அந்த ஒரே ஒரு ரிலேஷன் பர்சனோட கூட அவங்களால கனெக்ட் ஆகவும் முடியல, அதுல இருந்து வெளியேறவும் முடியல. ஸோ அங்க அவங்க பண்ணதுக்கான பனிஷ்மெண்ட் இப்போ இங்க நடந்துட்டு இருக்கு அப்படின்றத அதை நாங்க கண்டுபிடிச்சோம். ஸோ அதுக்கப்புறம் நீங்க இது இப்படிதான் போகும், ஒண்ணு நீங்க இதுல இருந்து கம்ப்ளீட்டா மூவ் ஆன் ஆயிடுங்க, இல்ல இதுல இந்த பர்சனை உங்களை பிடிச்சிருக்கு, என்னால அங்க இருந்து நான் வெளியேற முடியாதுன்னா ஸோ இதை நீங்க வந்து கோ த்ரூ பண்ணி தான் ஆகணும், வேற வழி இல்லை, இட்ஸ் வந்து பேஸ்ட் ஆன் உங்களுடைய சாய்ஸ் தான் அப்படின்ட்டு.
ஸோ நம்ம என்ன வினை விதைத்தவன் சொல்லுவாங்களே, விதை வினையை தான் இருக்கும், தீதும் நன்றும் பிற தரவாரா.
ஆமா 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 பிறர் தரவார்.
ஸோ இதெல்லாமே பெரியவங்க சொன்னது எல்லாமே அதாவது ஒரே வார்த்தையில சொல்லுவாங்க, என்ன நான் நல்லவனா இருக்கேன், நான் யாருக்கும் எந்த தீங்கு பண்ணல, ஆனால் எனக்கு தான் சுற்றி சுற்றி பிரச்சனை வருதுன்னா டேய் அதை உன் கர்மண்டான்னு ஒரே தலையில ஒரே வார்த்தையில பெரியவங்க சொல்லிட்டு போவாங்க.
ஆமா கண்டிப்பா. ஆமா ஆமா
அப்போ நம்மளுக்கு அது புரியாது.
ஆமா. நம்ம அதாவது மக்கள் வந்து கர்மான்றது வந்து நம்மளுக்கு ஏதோ ஒண்ணு வந்துருச்சு, ஏதோ ஒண்ணு நடந்துருச்சு அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஏன்னா ஏன் ஆமாம்,
பட் கர்மான்றது அவங்க செஞ்ச காரியம் தான், அது அவங்களுக்கு புரியாது.
அது அதாவது ஒரே ஃபேமிலியில பிறந்திருப்பாங்க, ஒரு ஒருத்தர் ஒன்று மாதிரி இருப்பாங்க. ஏ ஒரே அம்மா ஒரே அப்பாட்டு பிறந்த அவனுக்கே அப்படி இருக்கான், இவன் ஏன் இப்படி இருக்கான், நான் ஏன் இப்படி இருக்கேன்னு அப்புறம் யோசனை பண்ண வேண்டியதாக இருக்கு. ஓகே, நமக்கு பின்னாடி ஏதோ ஒரு மார்க் ஷீட் இருக்கு, அந்த மார்க் ஷீட்டில் சரியான மார்க் வாங்கல, அந்த மார்க்கால தான் இன்னைக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க.
ஆமா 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 கண்டிப்பா.
ஆனால் அதே சமயத்தில் அவங்க அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்று மட்டும் நல்லா நீங்கள் உறுதியாக சொல்லணும்னா, இவ்வளோ கர்மா அனுபவிக்கிறாங்கல்ல, ஆனால் அவங்க ஒரு நாள்னா ஒரு நாள் அவங்கள பாவத்துல வெளியில் வெளியில் வரணும்.
ம் ம்
They getting release faster.
கண்டிப்பா.
இல்லை நீ வந்து அந்த கர்ம வினையெல்லாம் உனக்கு அனுபவிக்கலைன்னா உனக்கு நல்லா பாசிட்டிவ் மார்க் நிறைய இருக்கும்.
ம்.
பட் எங்கேயோ ஒருத்தர் ஸ்டோர் ஆகும்.
ஆமா.
நீ இப்போ என்ன பண்ற, இன்னைக்கு நீ அனுபவிக்க போறதில்ல, உன் வருங்காலத்தில் உன்னை வச்சு செய்யும்.
ஆமா. ஸ்டோரா. ஆமா, கண்டிப்பா.
ஸோ அப்போது இது இதை எனக்கு எப்பவுமே நான் சொல்லுவேன், நீங்கள் என்ன வேணால் சிரிக்கலாம், நான் எப்போ I write a letter, dear God, நீ நல்லவன் தான், ஆனால் ஏன் ஏன் எப்போ பண்ணதுக்கு போய் இப்போ வந்துச்சுன்னு எனக்கு தெரியாத ஒரு தரை போட்டிருக்கு சொல்ல, காலையில் தப்பு பண்ணால் சாயங்காலத்துக்குள்ளே எனக்கு த தண்டனை கொடுத்துரு, நீ எப்போ பண்ணதுக்கு போய் போனேன்னு நான் எப்படி நம்புறது, அது நான் தான் பண்ணேன்.
ம். <laughs>
அதனால நீ வந்து எதாவது தப்பு பண்ணால் அப்பப்போ எக்ஸாம் எழுதி நம்ம மூணு நாள் எடுத்துக்கோ, நாலாவது நாள் எனக்கு மார்க் போட்டு கொடுத்துரு, நான் அப்போ திருந்திப்பேன், நான் திருப்பி அதை பண்ண மாட்டேன். பட் நான் திரும்பி இறந்ததுக்கப்புறம் திருப்பி என்னை வச்சு செய்யறது ரொம்ப லாங் பீரியடாக இருக்குது, கொஞ்சம் கன்செஷன் பண்ணுன்னு ஐஸ் ரைட் லெட்டர்.
இல்ல, எனக்கு என்ன அதுல ஒரு ஒப்பீனியன் இருக்குன்னா, அந்த ஜென்மத்திலே சில பனிஷ்மெண்ட் கொடுக்க முடியாது.
ஏன்
ஏன்னா அந்த மாதிரி லைஃப் ஸ்டைல்ல இருப்பாங்க. இப்போ வந்து ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்காங்க, அவங்களுக்குள்ள ஒரு ஹஸ்பண்ட் வந்து அந்த ஒய்ஃபை விட்டுட்டு நிறைய பொண்ணுங்களோட இருக்காரு. ஸோ அங்கிருந்து வெளியே வந்துட்டாரு அப்படின்னும் போது அந்த லைஃப்லயே அவரால் திருந்த முடியல, அதுக்குள்ள அவர் வந்து மரணிச்சிடுறாரு.
ஏன் பண்ணுறாங்களே மந்த்து அதுக்கு மந்த் எண்டானா எப்படி நம்மளுக்கு சேலரி வந்து கிரெடிட் ஆகுதோ first day first day second day மாதிரி அதெல்லாம் சேர்த்து வச்சு நீ கடைசி காலத்தில் அவன் படுத்த படுக்கையா அவனுக்கு ஆயிரம் டியூப்பை வச்சு இழுத்துன்னு இருக்கானே, நீ அதை கொடுக்காதங்கிற.
ம். ஏன் மேம் அவர் அதுதான் ஓகே. அப்படி அப்படி இருக்கவங்களுக்கு ஓகே.
நான் என்ன சொல்றேன், அதை கொடுத்தா அது வேஸ்ட்டு, அவனுக்கு தெரியும் அவன் சாப்பிட்றான், ப்ளஸ் அவனால கை காலெல்லாம் விழுந்துருச்சு, அவனால ஒன்றும் பண்ண முடியாது. நான் என்ன சொல்றேன், நல்லா வாழும்போது ஒரு ரெண்டு அடி அட்லீஸ்ட் அடுத்த ஸ்டெப்பு கரெக்ட் திரும்புவான்.
அது வந்து அது தப்புகளுக்கு ஏத்த மாதிரி அந்த பனிஷ்மெண்ட் போகும். ஏன்னா சில சில பெரிய தப்புக்கு உடனே பனிஷ்மெண்ட் கிடைச்சிட்டா அவங்க அதை வந்து ரியலைஸ் பண்ணவே மாட்டாங்க, திருப்பியும் அதுக்குள்ள போவாங்க.
நான் என்ன சொல்றேன், திருப்பி ரியலைஸ் பண்ற மாதிரி கொடு. ஏன்னா நல்லது மட்டும் சந்தோஷமா வைக்கிறேன். சி எவ்வளோ ஹை லெவல் கொடுக்குறாங்க, நல்ல லைஃப் கொடுக்குறாங்க.
ம். ஆமா.
அதில் அப்போ நீ சொல்லு, டேய் இது எதுவுமே நிஜம் இல்லைடா, லாஸ்ட்ல எங்கேயோ போய் முடிய போகுது, கீழே yours positively pranitha மாதிரி லவ் லெட்டர் எழுதிட்டு கீழே யாஸ் அவன் பேர் எழுதி சொல்லணும், சம்திங் is waiting five. இல்லைன்னா இது எப்படி போகுதுன்னா நம்ம ஊர் சீரியல் எபிசோட் மாதிரி நெவர் எண்டிங். ஏதோ ஒரு காலகட்டத்தில் வந்தால் தான் அவன் புள்ள திருந்தோம், அப்பாவுக்கு இது நடந்துச்சு நான் இதை பண்ண மாட்டேன், அவன் பொண்ணு திருந்தோம், அம்மாவுக்கு இது நடந்தது இதை பண்ண மாட்டேன். இல்லைன்னா நான் சொ நீ நான் எப்படிங்க நம்புவேன்? நீங்கள் சொல்லுங்க பாரு பாஸ்ட் கர்மா அப்படி நான் எப்படி நம்ப முடியாது? எனக்கு தெரியாத ஒரு விஷயம், நான் எப்படி அதுக்கு அதுக்கான you can prove it.
ஆமா.
நீங்களே சொல்லுங்க, இந்த கார்டை எடுத்துட்டு நீ கர்மான்னு சொல்லிட்டு விட்டுருங்க, நான் அப்படி எடுத்துட்டு போக முடியாது.
ஆ.
நான் வாழணும், நான் அடுத்தது நான் என்ன ஸ்டெப் பண்ணணும், நான் என்ன பண்ணதுக்காக இப்படி.
ம்.
அப்பதான் உங்களுக்கு அந்த கிளாஸ்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கும், வாழ பிடிக்கும். எத்தனை சூசைட் பீப்புள் போறாங்க, உங்களை யாரையாவது தடுத்த முடியுதான்னா?
ம்.
எவ்வளோ சூசைட், மார்க்லேருந்து சேலரி கிடைக்கல, வேலை சரி நிம்மதியில், லவ் ஃபெயிலியர், ஃபேமிலி ஃபெயிலியர், கடன் தொல்லைங்க.
கண்டிப்பா. ம்.
நான் என்ன சொல்கிறேன், இந்த மாதிரி கார்ட்ஸ் நல்லா யாருக்காவது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், கண்டிப்பாக அதை நம்ம பண்ணலாம்.
ம். கண்டிப்பா மேம். எனக்கு இன்னைக்கு நான் ரீடிங் பார்க்கலைன்னா நான் வந்து சூசைட் பண்ணியிருப்பேன். ஏன்னா அந்த நாற்பது லட்சம் லாஸ், ஒரு கோடி லாஸ், என்ன பண்றதுனே தெரியல.
ம்
அடுத்து so ஆமா, கனெக்ட் பண்ணிக்கிட்டே இருப்பேன், அவங்க கைட் பண்ணிக்கிட்டே இருப்பேன் என்னால முடிஞ்ச அளவுக்கு.
It's a good thing. இது பண்ணுறது ரொம்ப ம்.